சரியா? நீ வச்சுக்கோமா, நீ மொத்தமாக வச்சிடல.
விஷ்ணு வந்தாப்புலையா?
ரெடியா பாருங்க. ஓகேவா? ரெண்டு ஏழும் பிடிங்க. அப்படி அப்படி பிடிங்க.
Okay, thanks.
வருவேன் உனக்காக வெற்றி அடையட்டும். வந்திருக்க பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும், அண்ணன் சேலம் ஆர்ஆர்.பிரியாணி ஓனர் அவர்களுக்கும் மற்றும் டைரக்டருக்கு வந்து அனைத்து டெக்னீஷியன் தமிழ்நாடு திரைப்பட சிறு பொது சங்கமாக அனைவரும் வாழ்த்துறோம். சூப்பர். வருவேன் உனக்காக இந்த படம் வந்து 2024ல் 100% ரிலீஸ் ஆயிரும். ஏன்னா இன்னையோட முடியுது. அதனால் 2024 ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை வந்து தனசேகர் தொடங்கணும். ஆமாம், இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தனசேகர் அவங்க பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த படத்தை வந்து எப்படி சொல்கிறது, உழைப்பை விட அதிகமாக கஷ்டப்பட்டு ரொம்ப இது பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்காப்புல. அந்த படம் வந்து 100% தியேட்டர் கொண்டு வரப்போ சொன்னாப்புல ஒரு நேரத்தில் உங்களுக்கு மீடியா நீங்கள் எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி வந்திருக்க அனைவருமே சேர்ந்து அவர் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வந்து வெற்றிகரமாக கொண்டு வரணும். ஏன்னா நாங்கள் எல்லா வழியிலுமே தனசேகர் எல்லாம் பண்ணிட்டோம். இனிமேல் ரிலீஸ் பண்ணுறது என்ன வேலையோ அதையும் நாங்கள் பண்ணுவோம். ஏன்னா இப்போ தியேட்டர் கிடைக்க ரொம்ப பிரச்சனை இருக்குது. அதையும் மீறி தியேட்டரெல்லாம் கெஞ்சி கெஞ்சி எப்படியோ படத்தை ரிலீஸ் பண்ணுறோம். அந்த ரிலீஸ் பண்ணும்போது கூட அந்த தியேட்டருக்கு அதிகமாக வர மாட்டேங்கிறாங்க. அதுக்குள்ளே வர வேலையெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதையும் மீறி வருவே உனக்காக படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். நன்றி, வணக்கம். அண்ணன் சேலம் ஆர்ஆர் அவர்கள் திருப்பி பேசுவார்.
இருக்க அனைத்து கலைஞர்களுக்கும் வணக்கம். ஊடகத்துறைக்கு என் முதல் வணக்கம். இந்த படத்தில் நானும் ஒரு சிறு கேரக்டரில் அண்ணனுக்காக பண்ணி கொடுத்தேன், நட்புக்காக.
நட்புக்காக.
ஆகையினால் அவர் மிக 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 சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு எடுத்திருக்கிறாரு. சிறு படங்கள் இருக்கிற சிரமங்கள் எவ்வளோன்றது தெரியும். இன்றைக்கி இருக்கிற துறையில் இந்த மாதிரி சிறு படங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை அரசு ஏற்படுத்தி தரணும். அண்ணன் சொன்னது போல் இவங்கெல்லாம் துணை இருந்து அவருடைய இந்த படம் ரிலீஸுக்கு சப்போர்ட்டாக இருந்து அதெல்லாம் பண்ணி கொடுக்கணும். அண்ணன் சொன்ன அந்த வாக்குறுதியை அவர் நிறைவேற்றி கொடுப்பார் என்று நினைக்கிறேன். அவர் அந்த கஷ்டத்தை உணர்ந்த வாசி தான் இந்த அளவுக்கு அவரை பற்றி பேசியிருக்கிறாரு. இதில் என் அன்பு அண்ணன் பிச்சாண்டி துணையாக ஹீரோவாக துணை கேரக்டர் பண்ணியிருக்காங்க, அடுத்த ஹீரோவாக. ஆகையால் டைரக்டருக்கு, எடிஷனுக்கு இசை ரொம்ப நல்லா இருந்தது, ஒளிப்பதிவு ரொம்ப சிறப்பு, அண்ணனுடைய நடிப்பு தனசேகரன நடிப்பும் சிறப்பு. இந்த சிறு படமாக இருந்தாலும் இதை பெரிய வெற்றியாக அமையறதுக்கு இந்த 2004 எங்கள் சேலம் துணிரா சார்பாக மனதார நான் வாழ்த்துகின்றேன். மாபெரும் வெற்றி அடைந்து அவர் அடுத்த படத்தை இன்னும் சிறப்பாக எடுக்க வேண்டும். இது பல கஷ்டங்களை கடந்து வந்த படம், அவர் கஷ்டம் வீண் போகாது என்கின்ற இந்த புத்தாண்டில் ஆண்டவன் மீது ஆணையாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் என்று மனதார நான் வாழ்த்துகின்றேன்.
குழந்தைய அழைச்சிக்கிட்டு என்னோடய ஆஃபீஸுக்கு 3 மாடி என்னோடய மாடி திருப்பதி போகிறது ஒன்று தான், என்னோடய ஆஃபீஸுக்கு வரது ஒன்று தான். உண்மைதான், அது என்ன சிரிக்கிற பாருங்க, உண்மைதானே? நம்ம திருப்பதி போகிறது என் பில்டிங் வந்தால் வேலை முடிஞ்சு எப்படியோ படம் ரிலீஸ் ஆயிடும். அதுக்கு ஓடுது ஓடுது, ஆண்டவனோட அருள். அந்தமாரி வரும் குழந்தைட்டு என்னம்மா நம்ம இதுமாரி இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துருக்கேன். நம்மளை இந்த ஒரு வார்த்தை தான் நான் பேசுகிறேன். இந்த பொண்ணு கஷ்டப்பட்டு தான் அந்த படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகணும், ஓடணும். நன்றி, வணக்கம்.
இந்த ஷார்ட் டைமில் ரொம்ப நன்றி. ப்ரெஸ் பீப்புளுக்கும் ரொம்ப நன்றி. வருவேன் உனக்காக ட்ரைலர் பார்த்துருப்பீங்க. எங்கள் டீமோட ஃபுல் எஃபெக்ட்டும் பார்த்தீங்கன்னா 100% போட்டிருப்பாங்க. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த மூவியை ஸ்டார்ட் பண்ணோம். எல்லாருமே கிண்டல் பண்ணாங்க.
ஓகே.
சக்ஸ் இப்போது தேட்டரில் வந்திருக்கு.
சரிம்மா. அம்மா.
ஸோ இதுவே
கை தட்டுங்கப்பா. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா?
சார், இதை விட ஒரு பெரிய விஷயம் 70 டேஸ் கிட்டத்தட்ட 90 டேஸ்ல முடிச்சு.
எனக்கு சக்ஸஸ் தான். ஸோ வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த படம் ரிலீஸ் ஆனோடனே தேட்டரில் பாருங்கள். உங்களோட சப்போர்ட் மட்டும்தான் எங்களுக்கு தேவை, எங்கள் டீமுக்கு தேவை. டீம் வருவேன் உனக்காக டீமில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. ஏன்னா நான் குழந்தையும் வச்சுட்டு அந்த டைமில் அவங்க என் குழந்தைய பார்த்துப்பாங்க. அவங்க ஷூட் முடிச்சுட்டு அவங்களோட சீன் முடிஞ்சிச்சுன்னா நீ குடுமா நான் வச்சுக்கிறேன், நீ போய் உன் ஒர்க் பாரு அப்படின்ட்டு ஒரு ஒருத்தரும் சரி, ஹீரோலேருந்து பாபாண்ணா இவங்க எல்லாருமே சரி, எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கான சக்ஸஸ் தான் சின்ன பர்சன்ட் இது. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து தேட்டர்ஸில் வந்து பாருங்கள். உங்களுக்கான சப்போர்ட் எனக்கு தேவை.
இது என்ன ஜானர் படம்?
இது ஆக்சுவலாக த்ரில்லர் பேஸ் தான் சார். கமர்ஷியல் மூவி, எல்லாருமே பார்க்கலாம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்கலாம். ஒரு வல்கரான சீன் எதுவுமே இருக்காது. இந்த கண்ணை மூடுற மாதிரியோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பார்க்கலாம்.
எந்தெந்த பகுதிகளில் படப்பிடிப்பு நடத்துனீங்க மேடம்?
சார் சென்னை, அப்புறமேட்டு குன்னூர், இந்த ரெண்டு லொக்கேஷன்ஸ் தான் சார்.
இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு படமா நீங்கள்?
ஏன் ஆமாம்.
இது இந்த படத்தில் நீங்கள் வந்து எந்தெந்த போராட்டங்களை சந்திச்சிருக்கீங்க? இல்லை சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறதுக்கு ஏதாவது உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருந்தது யார்?
போராட்டம் மீன்ஸ் வந்து மணி தான் சார். மணி தான் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணோம். கடவுள் புண்ணியத்தில் வந்து எப்படியோ வந்து எங்களுக்கு நாங்கள் மேனேஜ் பண்ணி இந்த படத்தை எடுத்து முடிச்சிட்டோம்.
லொக்கேஷன்
லொக்கேஷனும் சரி, எல்லாருமே வந்து லொக்கேஷன்லேயும் இப்போ நம்ம ஒரு ஊரை தாண்டி போகிறோம், அங்கே யாருன்னே தெரியாது.
அட்டெல்லாம் கடிச்சது.
ஸோ எனக்காக எங்கள் டீம் பார்த்துட்டு ரொம்ப எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா
இதில் என்னன்னா அவுட்புட்டு கூட கேமராமேன் அடிச்சு தரல.
தரல, அதுவும் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆச்சு
அதை பஞ்சாயத்து நான் பண்ணி ஒரே ஃபோனில் பண்ணி வர வச்சு அப்புறம் 2 பேரையும் தனசேகர பண்ணி கூட்டு வச்சு படம் வந்து இன்றைக்கி வெளியாக இருமா இந்த படம் வெளியாகுதுன்னா அந்த பிரச்சனை முடிச்சு நீ வந்து அந்த பொண்ணு பாப்பா வாழ்ந்த காரணம் இவ்வளோ கஷ்டப்பட்டு திரைக்கு வந்துன்னா அது பெரிய சாதனை.
சார். ரொம்ப அந்த ஹார்ட் டிஸ்க் மேட்டரில் சார் தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணார். ஹார்ட் டிஸ்க் வாங்குறதுக்குள்ளே நாங்கள் ரொம்ப இதுவாகிட்டோம். ஷூட்டிங் ஸ்பாட்டில் குன்னூரில் கூட சரி, நாங்கள் எடுத்த லொக்கேஷன் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு போக முடியாத ஒரு பிளேஸ் தான். காலில் ஹீரோயினுக்கும் சரி எனக்கும் சரி காலில் அட்டைப்பூச்சி எல்லாம் கடிச்சு என் கால் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு 30 கிட்டக்க அட்டைப்பூச்சி ஒட்டிகிட்டு இருந்தது. ஸோ அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் தாண்டி தான் இந்த படத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இதில் வந்து எனக்கு அந்த பெயின் வந்து தெரியல.
இல்லை மேடம்.
இந்த படம் கம்யூனிட்டி பேஸ் பண்ணி வந்த மாதிரி இருக்கு.
இல்லை சார், கம்யூனிட்டி பேஸ் பண்ண மாதிரி இல்லை. என் படத்துக்கு என்ன தேவையோ அது வச்சிருக்கேன். நீங்கள் படம் பாருங்க, படம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இல்லை, அந்த டைலாக்ஸ் இருக்கு, அதனால வச்சு தான் கேட்குறேன்.
டைலாக்ஸ் அந்த மாதிரி இருக்கு படத்தில்.
டைலாக்ஸ் இருக்கு சார். அது நிறைய படத்தில் பார்த்தீங்கன்னா செட்டியார் ஐயான்றாங்க நிறைய இடத்துல. இப்போ கமல்ஹாசன் சார் படத்துலேயே பார்த்தீங்கன்னா செட்டி இதெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அது ஒன்றும் இல்லை. என் படத்துக்கு என்ன தேவையோ நான் அதை வச்சுருக்கேன். நான் தப்பாக யாரையும் எதுவும் தப்பாக சொல்லலை. நீங்கள் படம் பாருங்க.
நீங்கள் பார்க்குறதுக்கு எங்காக இருக்கீங்க, ஜாதி சம்மந்தப்பட்ட மாதிரி டைலாக்ஸ் இருக்கு படத்தில்.
ஜென்ரலாக ஊர் பஞ்சாயத்துங்கிற மாதிரி ஒரு அந்த ஜாதியை சொல்லி பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
டைலாக்ஸ் இருக்குது சார், ஆனால் ஜாதி சம்மந்தப்பட்டதெல்லாம் இல்லை.
மேடம், இந்த சினிமாவில் வந்து பெண் இயக்குநர்கள் வந்து ரொம்ப குறைவானதான் இருக்காங்க. நீங்கள் ஒரு எந்த நம்பிக்கையில் வந்து இது ஃபீல்டுக்குள்ள வந்தீங்க?
இந்த ஃபீல்டை வந்து சூஸ் பண்ணுங்க.
நான் அப்பா இருக்கேன் நம்பிக்கையில் வந்தேன் சார்.
சரி
படத்தில் யார் யார் ஆர்டிஸ்ட், எவ்வளோ சாங்ஸ் இருக்குது?
சார் மொத்தம் 3 சாங்ஸு. ஒன்று லவ் சாங்ஸு, ஒன்றான ஐட்டம் சாங்ஸு, இன்னொன்று அம்மன் சாங்ஸ். 3 சாங்ஸ் இருக்குது.
டேரக்டர் ஆகணுன்றது சின்ன வயசுல இருந்து உங்களுக்கு கனவா, இல்லை அது புதுசாக ஏதாச்சும் தோணி டேரக்டர் ஆகணும்னு வந்தீங்களா?
அப்படி இல்லை சார், எனக்கு சினி ஃபீல்டில் வரணும்னு ஆசை. பட் ஆனால் வந்து நான் போன இடத்துல எனக்கு அந்த அளவுக்கு எதுவும் இது கிடையல. ஒருத்தர்கிட்ட போய் சான்ஸ் கேட்டோம், டைரக்ஷன் இந்த மாதிரி ஸ்டோரி இருக்குது சார், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னும். அவர் என்ன சொன்னாருன்னா வந்து, நீ எந்த தைரியத்தில் நீ உள்ளே வர, நீ லேடிஸ், நீ வந்து என்ன நீ சாதிக்க போகிற, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்த இருக்குது, நீ போய் அது பாருமா, நீ எல்லாம் ஃபீல்டுலலாம் வர வேணாம் அப்படின்ட்டார். எனக்கு அது ஒரு மாதிரி உறுத்திட்டே இருந்தது. அப்பா பார்த்தீங்கன்னா நிறைய படத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. பட் அவருக்கான அங்கீகாரம் கிடைக்கல. இப்போ ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அங்கீகாரம் கிடைக்கல. அப்புறம் அப்பா கிட்ட ஒரு நாள் நான் போய் கேட்டேன், ஏன்பா எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுற, என்கிட்ட ஒரு வாட்டியாச்சும் அம்மா நீ இது பண்ணுறியான்னு கேட்டிருக்கீங்களான்னு அப்படின்னு. உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னாரு. நீங்கள் எல்லாருக்கிட்டையும் இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்டீங்க, ஆனால் என்கிட்ட கேட்கல. நீங்கள் நான் பண்ணுறேன்ப்பா, நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னா, உங்களை நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன்ப்பா அப்படின்னு. அப்புறம் அப்பா ஹெல்ப் பண்ணார். இப்போ படம் ஃபுல்லாக வந்திருக்குன்னா அது அப்பா மட்டும்தான், அப்பாவால் மட்டும்தான். இந்த அளவுக்கு நான் முடிச்சிருக்கேன்னா அது அப்பாவால் மட்டும்தான்.
அன்னைக்கு உங்களை அந்த கேள்வி கேட்டால் நிராகரித்த தயாரிப்பாளர் இதை பார்க்கும்போது என்ன நினைப்பாருன்னு நினைக்கிறீங்க?
நான் எதுவும் சொல்ல, இந்த படம் பார்த்தா அவருக்கே புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
சார், தமிழ் செல்வன் சார், நீங்கள் அடுத்தது என்ன படம் சார் கமிட் ஆயிருக்கீங்க?
அடுத்ததா?
ம்.
நீங்க ஒரு படம் பண்ணிட்டு இருந்தீங்க,
ஆமாம், என் சொந்த படம் தான் கடவுள் 2 வரப்போகுது.
அது என்ன நிலையில சார் இருக்கு?
இப்போ எடிட்டிங்கில் போயிட்டுருக்கு.
வேற ப்ராஜெக்ட் ஏதாச்சும் கமிட் ஆகிருக்கீங்களா, இல்லை நீங்க சொந்த படம் ஏதாச்சும்?
இந்த படம் பண்ணிட்டு பண்ண போகிறேன், நிச்சயமாக பண்ணுவேன் அடுத்த படம்.
சார் ஹீரோவாக பண்ணுற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா சார் உங்களுக்கு?
ஏற்கனவே நடித்த படம்.
ஹீரோவாக பண்ணுற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா?
என்ன ஹீரோவுக்கு வந்த சோதனையா?
இல்லை சார், ஹீரோவா தானே சார் கடவுள் டூல பண்ணிட்டு இருந்தீங்க.
இப்பயே ஹீரோ தானே இருக்கீங்க. இல்லை, அவங்க கேட்கறது என்னன்னு, நீங்கள் இப்போவே ஹீரோ தான் இருக்கீங்க, படத்தில் எப்போ ஹீரோ வரீங்கன்னு கேட்குறாங்க.
அப்படியே
பிஸ்னஸில் ஹீரோவாக இருக்காரு, சினிமாவில் ஹீரோ வரான்னு கேட்குறோம்.
இல்லை, எந்த துறையில் ஜெயிச்சாலும் அது ஹீரோத்தனம் தான். ஒரு பத்திரிகையில் கூட என்ன கேட்டாங்க, தந்தி டிவியில் கேட்டாங்க, உங்களுக்கு அரசியலில் வர முதலமைச்சர் அவர் ஆசையாக இருக்கான்னு. நான் இப்போவே என் துறைக்கு முதலமைச்சர் தான் சொன்னேன். அவங்க பதவியில் அவங்க அரசியல் அவங்க முதலமைச்சராக இருக்காங்க, ஏற்றுக்கொண்டதில்ல. நம்ம துறையில் நம்ம ஜெயிச்சா நம்ம அந்த துறைக்கு முதலமைச்சர், அவ்வளோதான் வாழ்க்கை.
உங்ககிட்ட ஒர்க் பண்றவங்க எல்லாருமே உங்களை மாதிரியே ஓனராகவே இருக்காங்க, அவங்களும் அதே நிலையிலேயே வச்சிருக்கீங்க. அவங்க ஒரு பிஸ்னஸ் மேனுக்குலாம் ஒரு சீக்ரெட் சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க நீங்க?
தன்னை போல பிறர் நினை, தனக்கு கிடைச்ச வாழ்க்கை எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாரையும் மனிதன், நம்ம பிறந்து மனிதன் பேசிட்டா போதும், தமிழன் பேசிட்டா போதும், இந்தியன் பேசிட்டா போதாது. மனிதன் மனிதனாக இருக்கணும், இந்தியனாக இருக்கணும், தமிழனாக இருக்கணும், அந்த உணர்வோடு இருக்கணும். தனக்கு மட்டும்தான் கிடைச்ச வாழ்க்கையை பிறருக்கும் வழங்கணும். யார்கிட்டையும் கை நீட்டி வாழாதீங்க, உழைத்து வாழுங்க. உடல் ஆரோக்கியம் தான் மிக மிகப்பெரிய சொத்து. எத்தனையோ பேர் கைகாலோட, கண்களோட, கால்களோட, கேட்கும் செவித்திறன், பார்க்கும் கண் திறன், சுவாசிக்க மூக்கு, பேச வாயி, துடிக்க இதயம் எல்லாமே நல்லா இருக்கும்போது உழைத்து வாழுங்க, யாரையும் கெடுத்து வாழக்கூடாது.
சார், ராஜமௌலி சார் படம் பண்றதா ஒரு சொன்னாங்க, உண்மையா பொய்யா சார் அது?
என்னங்க?
ராஜமௌலி சார் படம், ராஜமௌலி சார் படம் பண்றதா சொன்னாங்க.
ஆ, இல்லை இல்லை, அது நான் ஒத்துக்கல. அது வெளிநாட்டுக்கெல்லாம் கூப்பிட்டா வந்து பேசுனாங்க, நியூசிலாந்து அந்த மாதிரிலாம் இருக்குன்ட்டு அதுக்கு நான் உடன்படலை. ஏன்னா என் தொழில் அப்படி உங்களுக்கு தெரியும், ஒரு ஹோட்டல் நடத்துறது எவ்வளோ கஷ்டம்னு. ஏதோ இங்கே இருந்துக்கிட்டே இருக்கிற கலைஞர்கள், நான் சினிமாவில் நடிப்பது எனக்காக கிடையாது, சார்ந்த என்னை விரும்பி வந்து கேட்டுக்கிறவங்களுக்காகவும் டைரக்டருங்களுக்காகவும் தான் நான் படம் நடிக்க போனேனே தவிர எனக்காக கிடையாது. நிச்சயமாக அதுதான் உண்மை. சரி, போயிட்டோங்கிறதுக்காக அதை ஒப்புக்கிற கூடாது, அதை சிறப்பாக செய்யணுங்கிற எண்ணத்தோட பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சார் அன்பு செல்வன் சார், சார் நீங்கள் சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தீங்க, திரையரங்கு வந்து ரொம்ப குறைவாக தான் கிடைக்கிது சிறு படங்களுக்கு, நான் வந்து அதை மண்டபத்தில் திரையிடுற மாதிரி நான் பிளான்
ஆ சொல்லுங்கள். ஆமாம்
எப்படா ஆறிட போகுது
பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமாம்
சப்போஸ் இதுக்கும் இந்த படத்துக்கும் குறைவான
கூட அண்ணன் கூட எல்லாரும்
சார் உள்ள போவாங்க சார், உள்ள போவாங்க சார், உள்ள போவாங்க. முடிஞ்சிட்டு.
ஆமாம்.
திரையரங்கு வச்சு அந்த தேட்டரில் வந்து படத்தை கம்மியாக கிடச்சுன்னா நீங்கள் வந்து இந்த மண்டபத்தில் வெளியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆறிடுமேப்பா.
இல்லை அது என்ன நிலையில் இருக்குது சார் அது?
அது நிறைய அது மன்றத்தை பற்றி பேசியாச்சு.
ம்
இது கவர்மெண்ட் தான் அப்ரூவ் கொடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த இருக்கிற மால் தேட்டர் முழுக்க பார்த்தீங்கன்னா எங்கள் தேட்டர் சுத்தமாக மதிக்கிறதே இல்லை. போனால அதை மீறி நாங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் வச்சு ரிலீஸ் பண்ணால் கூட 50 தேட்டர் போய் நான் நல்லா கேட்டுங்க. கீப்புக்கு வந்து எங்களுடைய சங்கத்துக்கு 50 தேட்டர் வந்து 4000 தான், மொத்தம் 2 லட்சம் தான். மேற்கொண்டு அந்த ஜிஎஸ்டி 68 ரூபா கட்டணும். மொத்தம் 2,68,000 ரூபா கட்டினா 50 தேட்டர் தமிழ்நாடு போய் ரிலீஸ் பண்ணலாம். ஆனால் 50 லெட்டர் நாங்கள் லெட்ரு கொடுத்தா கூட இவங்க ரிலீஸ் பண்ண போகும்போது பார்த்தீங்கன்னா மொத்தமே 8 தேட்டர் 10 ரூபா ரிலீஸ் பண்ண முடியும், அதுக்கு மேலே முடியல. அதனால தான் நான் என்ன பண்ணேன், கல்யாண மண்டபம் எல்லாரையும் வர வச்சு பேசிட்டேன். ஏற்கனவே ஆடியன்ஸ் சொன்னேன் பிரசாத்தில், திருப்பி பேசியிருக்கோம். ஆனால் இப்போ 2024 கண்டிப்பாக தொடங்கி அதை பண்ணுறது ஒரு வேலையை பண்ணுவோம். அது எல்லோரும் சேர்ந்து இருக்கிற எல்லாம் சப்போர்ட் பண்ணி நீங்களும் கொஞ்சம் எங்களுடைய சிறுமுத அதிகமாக நீங்களும் பப்ளிசிட்டி பண்ணால் தான் தெரியும். நன்றி. வேறு
சார், நீங்கள் ஒரு படம் நடிச்சிருந்தீங்களா சார்? அது எப்போ சார் ரிலீஸ் ஆகும் படம்?
நான் நடிக்கலையே படம் தான்.
நீங்கள் ஒன்று இப்போ பிளான் பண்ணியிருந்தீங்களா இதுக்கு முன்னாடி
இல்லை இல்லை, சுட்டுத்தள்ளுன்னு ஒரு படம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது 2024 கண்டிப்பாக ஆரம்பிப்போம்.
2024லையா?
ஆமாம், படம் பேர் சுட்டுத்தள்ளு.
யாரை சுட்டு தள்ளுற மாதிரி இருக்கும் சார் அது?
ஆ
யாரை சுட்டு தள்ளுற போல இருக்கு?
இந்தியாவோட இந்தியாவோட அத்தனை அக்யூஸ்ட் சுட்டு தள்ளு. இந்தியாவோட அத்தனை அக்யூஸ்ட், அதுக்கு பேர் தான் சுட்டுத்தள்ளு. சுட்டுத்தள்ளு தட்டி தூக்க ரெண்டு வச்சிருக்கோம். அது ஏன்னா சங்கத்தோடைய டைட்டில் எங்களுடைய உரிமைங்கிறதுனால ஒன்று சுட்டு தள்ளுவோம், இல்லை தட்டி தூக்குவோம். அதான் டைட்டில். இந்த சப்சிடி கவர்மெண்ட் கொடுக்குறாங்கல்ல, நான் ஏற்கனவே பேசியிருந்தேன். இந்த சப்சிடி என்னன்னா, இப்போ கேரளா, ஆந்திரா கர்நாடகா பார்த்தீங்கன்னா சென்சார் பண்ண உடனே கொடுத்துருவாங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதை தான் நான் வந்து எஸ்சி சார் கூட பேசியிருக்கேன். நாங்களாம் அதையும் ஒரு கோரிக்கை வைக்கிறது என்ன காரணம்னா, படத்தை பண்ணிவிட்டு அந்த மானியம் வாங்குறது பார்த்தீங்கன்னா பில்டிங்கில் போகாமல் போய் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த படத்தை போட்டு பார்க்க ஒரு வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வேண்டிய ஆளு அவங்களுக்கு ஆளு கட்சிக்காரர் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு இதாகி என்ன பண்ணால் ஒரு வருஷத்துக்கு 30 படம்னா 20 படம் அவங்களுக்கு வேண்டிய ஆளை ஒதுக்கிறாங்க. பாக்கி இந்த சிறு படத்தில் கொடுக்கறதே இல்லை. இவங்க வந்து அலைஞ்சு கிழஞ்சி எங்கெங்கேயோ போய் கடைசியாக என்ன எனக்கு கொடுக்கல போகல அப்படின்னு நான் என்ன சொல்லுவேன்னா, அப்பா எப்படியா ட்ரை பண்ணி பார்ப்போம், வந்தால் பார்ப்போம் அப்படின்னு. அதுதான் என்ன சொல்லியிருந்தேன்னா, சென்ஸ் இப்போ இவரை மாரி ஆளுங்கெல்லாம் பாருங்கள், அடுத்த படம் எடுக்கிறதுக்கு இன்னொரு ஆள் பிடிச்சி ரொம்ப கஷ்டப்படணும். அதே சென்சார் பண்ணிட்டாருன்னா இப்போ வந்து இப்போ சென்சார் பண்ணோடனே கவர்மெண்ட் மானியம் கொடுக்கல அந்த 7 லட்சம். ஏன்னா இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டே சென்சார் பண்ணிட்டாலே முடிஞ்சு போச்சு. அது இவர் தான் தனுஷா தான் பிடிச்சாரு, அதுக்கு மேலே யாரும் இல்லை. அந்த சென்சாரை வச்சு தான் இப்போ கேரளா நீங்களாம் பார்த்தீங்கன்னா தெரியும், கர்நாடகாலாம் பார்த்தீங்கன்னா அந்த சென்சார் பண்ணி சர்டிஃபிகேட் காமிச்சாலே அந்த கவர்மெண்ட் வந்து தலைமை செயலர் செக்கை போட்டு கொடுத்துறாரு. அந்த மானியம் 10 லட்சம் 10 லட்சம் தான். இப்போ அதே மாதிரி தான் தந்தி டிவி உங்களுக்கு தெரியும். அது வந்து இப்போ தந்தியில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வந்து எங்களுக்கு 4 விளம்பரம் கொடுக்குது. ஒரு விளம்பரம் வந்து 1,80,000 ரூபா, 2 லட்சம் வந்து எல்லாம் சேர்த்து நான் 8 லட்சம் ரூபா அந்த சென்சார் பண்ணி கிளியரன்ஸ் கொடுக்குறேன் பாருங்க தனசேகர்கிட்ட. இவர் கொடுத்த உடனே அதை கொண்டு போய் தந்தி ஆஃபீஸில் கொடுத்தா உடனே வெள்ளி சனி ஞாயிறு 3 விளம்பரம் போட்டு பேச்சு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வெற்றிகரமாக இரண்டாவது நாள் ஒரு 4 விளம்பரம், அது 8 லட்சம். தமிழக அரசு கொடுக்குறது 7 லட்சம். அந்த ஏன் தந்தி இப்போ தினத்தந்தியில் கொடுக்கும்போது அந்த 7 லட்சத்தை நேரடியாக கொடுத்துட வேண்டியதானே, அது எதுக்கு குழு அமைக்கிறீங்க? அதில் வந்து 2 பேர் சாப்பிட்றான், 2 பேர் ஏமாத்துறான். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு கமிட்டியை போட்டு அந்த கமிட்டியில் உள்ளவனா நம்மால் அவனுக்கு கூட நம்மால் கூட அவனுடைய அப்படிங்கிறான். அந்த மாதிரி நிறைய நடக்குது. அதுக்காக என்ன சொல்றேன், எந்த ஒரு கவர்மெண்ட் அது இந்த முதலமைச்சர் சொல்ல எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் சினிமாக்குன்னு ஒரு வாரியத்தை ஒதுக்கல, அதே மாதிரி அவங்களுக்கு கொடுத்து ஒதுக்கிடுங்க. ஏன்னா இப்போ இவருக்கு இந்த 7 லட்சம் மானியம் வந்துட்டு வச்சுங்க, இதை வச்சு ஒரு அடுத்த படத்தை எடுப்பார் இல்லையா? ஏதோ ஓரளவுக்கு அதை அடுத்த வேற 2 பேரும் உருவாக்குவாங்க, அடுத்த படம் பண்ண வருவாங்க. இப்போ உங்களை மாதிரி ஆளுலாம் படம் பண்ணுறது வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னா இதை அதிகமாக கவர்மெண்ட் சொல்றாங்க. அதே மாதிரி மண்டபத்தை ஏன் சொல்றேன்னா, அதை சொல்றேன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் 7500 கல்யாண மண்டபம் இருக்கு. ஒரு டிக்கெட் 50 ரூபா போட்டிங்கன்னா தண்ணி அடிக்கிறவங்களையோ தம் அடி தவிர எல்லாம் அலோவ் பண்ணி அவங்கவுங்கள சினாசு அவங்களே வேண்டியதுலாம். அப்போ தின்னு மெயின் வந்து பார்த்தீங்கன்னா திங்கிற பொருளை அதிகமாக தேட்டரில் விலை வைக்க சொல்லிட்டு யாரும் தேட்டருக்கு வரல. அதை விட பார்க்கிங் வந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்து 40 ரூபாயா 40 50 2 மணி. அதே அங்கே பார்த்தீங்கன்னா 10 ரூபா 20 ரூபாய்க்கு கார் பார்க்கிங் பைக்கு பார்க்கிங் விட்டா ஒரு மண்டபத்தில் மினிமம் 300 பேர் உட்காரலாம். அந்த மண்டபத்தில் எல்லா வசதியுமே இருக்குது, சேர்லேருந்து ஏசிலேருந்து எல்லாமே இருக்குது. ஸ்க்ரீன் மட்டும்தான் இல்லை. அது சில இதில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனே வச்சுருப்பாங்க. அப்போ அவங்க என்னன்னா இந்த சவுண்டு வெளியில் வர அளவுக்கு அதை செலவு பண்ணால் பண்ணிக்கிறேன்றாங்க மண்டபத்துக்காரங்க. அப்போ இது ரெண்டையும் கவர்மெண்ட் பண்ணிச்சுன்னா டோட்டலாக தமிழ்நாட்டில் எப்படி இப்போ இந்தி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கேரளா படம் எந்த படம் தான் ஓடுது, ஆந்திரா எல்லாம் ஓடுது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் தியேட்டர் கடையில் படம் ஓடலைன்னா இதை மாற்றணும்னா இந்த தமிழக அரசு சேர்ந்து இது சப்சிடியையும் இந்த மண்டபத்தில் அத்தனை பேர் என்ன ஒன்றும் இல்லை, என்னைக்கு கல்யாணம் இருக்கு அன்றைக்கி படத்தை ஓட்ட வேண்டியது, கல்யாணம் இல்லாத ஓட்டிங்க, டிக்கெட் 50 ரூபா போட எங்கேயோ போயிருமே. அப்போ கவர்மெண்ட்டுக்கு வருமானம், ஏன்னா எல்லாம் ஜிஎஸ்டி ஆகி போச்சு. இப்போ நீ ஏமாற்ற இல்லை, ஏமாற்று வேலையே கிடையாது. நீ 1000. அதனால் 100% 2024 மண்டபத்தையும் சப்சிடி மத்திய அரசு கவர்மெண்ட் அரசு கொடுத்துச்சுன்னா எல்லா சினிமா நல்லா இருக்கும். இதுமாரி ஆளுங்களாம் வளருவாங்க. நன்றி.